எழுபத்தைந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான சொத்துக்களை முறையற்ற விதத்தில் ஈட்டிய குற்றச்சாட்டில் லஞ்ச விசாரணை ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் மன்றில் முன்னிலையாகாமை காரணமாக விமல் வீரவங்சவுக்கு இன்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. எனினும் சில மணித்தியாலங்களின் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையானதை அடுத்து பிடியாணை மீளப் பெறுவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிஹால் உத்தரவிட்டார்.
அமைச்சராக செயற்பட்ட ஐந்து வருட காலப்பகுதிக்குள் தமது சம்பளம் மற்றும் ஏனைய வருமானங்களின் ஊடாக ஈட்டிக்கொள்ள முடியாத எழுபத்து ஐந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான பணம் மற்றும் சொத்துக்களுக்கு உரிமையாளராக செயற்பட்ட குற்றச்சாட்டில் விமல் வீரவங்சவுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ஜனவரி முப்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
Go home.
Harini கோஹோம் என கூறினீர்கள். இறுதியில் நீங்கள் வீட்டுக்கு சென்றீர்கள். என்ன செய்துள்ளீர்கள்?
கல்வி மறுசீரமைப்பை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே எமது பிரதான கோரிக்கை. எமது இரண்டாவது கோரிக்கை அதனை தோளில் சுமந்து கொண்டிருக்கும் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்பதாகும். பிரதமர் பதவி தொடர்பில் எமக்கு பிரச்சினை காணப்படவில்லை. கல்வி அமைச்சர் தொடர்பில் எமக்கு பிரச்சினை காணப்படுகின்றது. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் பிரச்சினை காணப்படுகின்றது. கல்வி அமைச்சருக்கு முன்னர் இருந்த சிறகு தற்போது இல்லை. அதுவே உண்மையான விடயம்.
අධ්‍යාපන ඇමතිගේ කලින් තිබ්බ පිහාටු දැන් නැහැ. ඒක තමයි ඇත්ත කතාව.
அதேபோன்று நீங்கள் பணியை முடித்து விட்டதாக மொட்டு கட்சியினர் தெரிவித்துள்ளனர். எனினும் அவர்கள் தான் முதலில் இந்த விடயம் தொடர்பிலேயே தாமே குரல் எழுப்பியதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்களே.
விரும்பியவர்கள் விரும்பியவாறு உறுதியை எழுதிக் கொள்ளுங்கள். சட்டத்தரணிக்கான கட்டணத்தை செலுத்தி எழுதிக் கொள்ளுங்கள்.
விமல் வீரவங்சவின் சத்தியாகிரகம் தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் கருத்து அடுத்து.
විමල් වීරවංශ හිටපු අමාත්‍යවරයා මේ සම්බන්ධව
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச இந்த விடயத்தில் பாரிய அளவிலான தலையீட்டை மேற்கொண்டுள்ளார். அதற்கு நன்றி தெரிவிக்கின்றோம். ஆனால் அதற்கு முன்னரே இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் எமது கருத்தை நாம் முன்வைத்தோம். இது தொடர்பில் நாம் பாராளுமன்றத்திலும் பேசினோம். மேலும் மத்துகம நகரில் இருக்கின்ற இலவச கல்வியின் தந்தையின் சிலைக்கு முன்பாக ஒரு பாரிய போராட்டம் முன்னெடுப்பதன் மூலம் எமது கருத்தை முன்வைக்க ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கினோம். பொதுமக்களுக்கு நாம் கல்வி கற்கும் ஒவ்வொரு முறையும் இந்த கல்வி சீர்திருத்தத்தில் உள்ள குறைபாடுகளை நாம் சுட்டிக்காட்டி வருகின்றோம்.
ප්‍රතිසංස්කරණය තුළ තියෙන අඩුලුහුඬුකම් පෙන්වා දෙමින් තමයි අපි
கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் இடம்பெற்று வரும் போராட்டம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி ஊடகவியலாளர் சந்திப்பொன்றினை நடாத்தி கருத்து தெரிவித்தது.
கல்வி அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கோரி விமல் வீரவங்ச சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இருப்பினும் ஜனாதிபதியும் பிரதமரும் தொழிற்சங்க கலந்துரையாடலை ஒரு வருடத்துக்கு ஒத்தி வைத்தனர். அதனை கேட்ட பின்னரே விமல் வீரவங்ச அதனை கைவிடுகிறார். ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியதையும் நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். முன்னாள் அமைச்சர் பஞ்சாயத்து தலைவர் விமல் வீரவங்ச எழுந்து நிற்பதற்கும் உரிமை இல்லை. ஆனால் அவர் குழந்தையின் பாலியல் நோக்கு நிலைக்கும் பிரதமர் பதவி இப்போது இரண்டையும் நீக்கிய பின்னர் அவர் எழுந்துள்ளார்.
දැන් දෙකෙන් ඉවත් කරලාද මෙයා නැගිට්ටේ?